கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus. இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்பா. ஹல்லேலூயா. தடைகளை உடைக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பூமியிலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும் என்று சொன்னீர் ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாக ஆண்டவரே உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் இயேசுவின் நாமத்தினாலே வாய்க்காதே போகட்டும் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். No weapon that is formed against us shall prosper, Father. Hallelujah. Thank you, thank you, Jesus. Hallelujah. நன்றி. சந்தோஷ கீதம் என்னில் பொங்குதே, சர்வ வல்ல இயேசு என்னை ரட்சித்தார். பெற்றதாம் நன்மைகள் ஒவ்வொன்றாய் எண்ணியே பேரன்பு பொங்க என்றும் பாடுவேன். ஆர்ப்பரித்து நான் ஆனந்தம் கொள்வேன். ஆண்டவர் சமூகம் என்னை தேற்றுதே, துன்பங்கள் யாவுமே இன்பமாய் மாறுதே இன்ப இயேசு நாமத்தில். பேரின்ப கீதம் என்னில் பொங்குதே, போன ஆண்டு என்னை கர்த்தர் தாங்கினார். சோதனை சூழ்ந்து என் நம்பிக்கை குன்றினும் சோர்ந்தழியாமல் என்றும் காத்ததால் ஆர்ப்பரித்து நான் ஆனந்தம் கொள்வேன். ஆண்டவர் சமூகம் என்னை தேற்றுதே, துன்பங்கள் யாவுமே இன்பமாய் மாறுதே இன்ப இயேசு நாமத்தில். Ephesians chapter four and verse thirty. எபேசியர் நான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனம். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். Ephesians chapter four and verse thirty. And grieve not the Holy Spirit of God, whereby ye are sealed unto the day of redemption. நம்மை நம்முடைய ஆத்மாவை தேவன் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினாலே மீட்டு விட்டார். நாம் இந்த உலகத்திலே கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் ஜீவிக்கிறோம். But there is going to be a day where the Lord will redeem our body. நம்முடைய சரீரத்தை மீட்கும்படியாக இயேசு கிறிஸ்து ரகசிய வருகையிலே அவர் வரப்போகிறார்.
So if we have to be taken up in the day of redemption by uh, the Holy Spirit, we should not grieve the Holy Spirit of God. நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். பரிசுத்த ஆவியை நம்மளால ஆஹ், பரிசுத்த ஆவியானவரை நம்ம பெற்றுக்கொண்ட விடும் பிறகு அவர் அப்படியே போயிட மாட்டாரு. But he won't be able to do what is to be done in our lives. நம்ம வந்து பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தும் பொழுது அவர் நமக்குள்ளே தான் இருப்பார், ஆனால் துக்கத்தோடு இருப்பார். இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு ஃபேமிலியில் இருக்கும் பொழுது, it may be a husband or wife or children, if they are going to cause any uh, grief, they are not going to run out of the house. They are going to stay in the house, but they will be grieved. இப்போ நம்ம ஒரு தகப்பனை நம்ம வந்து துக்கப்படுத்தும் பொழுது அதற்காக தகப்பன் என்ன பண்ண போகிறதில்ல, நீங்கள் என்னை துக்கப்படுத்திங்க நான் வெளியே போகிறேன்ட்டு போயிட மாட்டார். He will be in the family only, but he will be continuing his life with sorrow and grief. So இப்போ ஒருத்தர் துக்கத்தோடு இருக்கும் பொழுது மற்றவங்களை நம்ம என்ன பண்ண முடியாது, நமக்கு வேணுங்கிற பிள்ளைங்களுக்கு வந்து அவர் சந்தோஷப்பட்டு செய்யணும் அப்படிங்கிறத செய்ய முடியாது. அப்போது ஆண்டவரை நம்ம சந்தோஷமாக வைத்து கொள்ளும் பொழுது அவர் என்ன பண்ணுவார், மகிழ்ச்சியாக நமக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வார். அந்த தகப்பனையும் நம்ம சந்தோஷமா அந்த தகப்பன் சொல்லுக்கு கீழ்ப்படியும் பொழுது பிள்ளைகள் கேட்காமவே என்ன பண்ணுவார், அந்த தகப்பன் பிள்ளைகளுக்கு தேவையானதை அவர் கொடுப்பாங்க. நம்ம நல்லா தான் பார்க்குறோம், பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது உங்கள் பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா. So if you have received the Holy Spirit, that itself is a sign that you you have uh, it's the greatest gift and God has given it to you as a gift. And if having received the Holy Spirit, if you are going to grieve him, just think how much it is going to wound the heart of the Father. இப்போ நம்ம கிட்ட ஒரு கிஃப்டை கொடுத்து அந்த கிஃப்ட்டை நம்ம வந்து உடைச்சோ இல்லை அதை வந்து சரியாக நம்ம பாதுகாக்கலைங்கிறப்போ, ஒரு கிஃப்ட்டை உங்ககிட்ட கொடுக்குறாங்க, அந்த கிஃப்ட்டை பற்றி நீங்கள் கவலையே படல, அதை எங்கேயோ தூக்கி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிஃப்ட் கொடுத்தவங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன இது நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுத்தோம், இவங்க வந்து அதை வந்து ஒரு ட்ரெஷராகவே அவங்க வந்து பார்த்துக்கலையே அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி தான் Father, God the Father has given you the Holy Spirit so that you can you should obey him and you should make him happy. But there are people, we, even we sometimes, not sometimes, many times, பரிசுத்த ஆவியானவரை நம்ம வந்து துக்கப்படுத்தாமல் வச்சிருந்தா நம்மளை வந்து ஆண்டவர் எங்கேயோ தூக்கின்னு போயிடுவார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம அப்பப்போ நம்முடைய செய்கைகள்னால ஆண்டவரை துக்கப்படுத்திடுறோம். பரிசுத்த ஆவியானவரை நம்ம துக்கப்படுத்துறோம். அதனால்தான் பவுல் சொல்லுகிறாரு, பரிசுத்த ஆவியை நீங்க துக்கப்படுத்தாதீங்க. Do not grieve the Holy Spirit. அதுக்கு இருபத்தி ஒன்பதாவது வசனம், கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு எதுவான நல்ல வார்த்தை. அப்போ கெட்ட வார்த்தையை சொல்றதுனால நம்மளால என்ன பண்ண முடியும்? ஆவியானவர் துக்கப்படுத்த முடியும். இருபத்தி எட்டாவது வசனம் நீங்க வாசிங்கன்னா திருடுகிறவன் இருக்கு. அப்போ மற்றவங்களுடைய பொருள் நம்ம திருடும் போது நம்ம என்ன பண்றோம்? துக்கப்படுத்துறோம். பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். அப்போ பிசாசுக்கு இடம் கொடுக்கறது மூலமா ஆவியானவர் துக்கப்படுத்துறோம். இருபத்தி ஆறாவது வசனத்துல இருக்கு, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாது. அப்போ பாவம் செய்யறது மூலமா துக்கப்படுத்துறோம். அதே மாதிரி இருபத்தைந்துல பொய்யை களைந்து, அப்போ பொய் சொல்றது, கோபம் கொள்வது, பிசாசுக்கு இடம் கொடுப்பது, திருடுவது, கெட்ட வார்த்தை பேசுவது. அது மாத்திரமல்ல முப்பத்தி ஓராவது வசனம், சகல விதமான கசப்பு, கோபம், மூர்க்கம், கூக்குரல், தூஷணம், மற்ற எந்த துர்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுள். இது எல்லாம் என்ன ஆகும்னா, it will grieve the Holy Spirit. God has given us the Holy Spirit so that we can pray. நம்மளால ஜெபிக்க முடியாத பொழுது பரிசுத்த ஆவியானவரை பெற்றவர்கள் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு பரிசுத்த ஆவியானவர் நம் மூலமாக ஜெபிப்பதற்கு நம்ம இடம் கொடுக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் வந்து we should not dictate to the Holy Spirit, but the Holy Spirit should dictate what we have to do. நான் பரிசுத்த ஆவியானவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை வழி நடத்துவார். அதை நம்ம வந்து செவி கொடுக்கும் பொழுது மட்டும்தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மை தொடர்ந்து நம்ம நம்மளை வழி நடத்த முடியும். ஆனால் நம்ம அவரை துக்கப்படுத்தும் பொழுது அவரால் நம்மளை வழி நடத்த முடியாது. ஸ்தோத்திரம். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. இயேசுவே, நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்மை துக்க உம்மை துக்கப்படுத்தாமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும், கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless.